தமிழக வெற்றிக் கழகத்தில இருந்து நாங்க வெளியேறுகிறோம். டிவிகே படிவத்தை கிழித்து கூண்டோடு வெளியேறிய தமிழக வெற்றிக் கழக கட்சி வழக்கறிஞர்கள் அணி.
மேலும் மக்களுக்கு சேவை செய்யணுங்கிற நோக்கத்தில் பொறுப்பாளர்கள் செயல்படாத காரணத்தாலும் இன்றைய தினம் வந்து நாங்கள் காரைக்கால் மாவட்டத்தில் உள்ள இந்த கட்சியில் இணைத்து கொண்ட வழக்கறிஞர்கள் எல்லாரும் எங்களை வந்து நாங்கள் வந்து எங்களுடைய உறுப்பினர் அட்டையை கிழிச்சு கட்சியிலேருந்து நாங்கள் வெளியேறுறோம்.
புஸ்ஸி ஆனந்தின் சொந்த ஊரில் ஏற்பட்ட பிரச்சனையால் பரபரப்பு. தமிழக வெற்றிக் கழக கட்சியில் இருந்து புதுச்சேரி காரைக்காலைச் சேர்ந்த வழக்கறிஞர்கள் மாவட்ட பொறுப்பாளர்கள் சரியான முறையில் செயல்படவில்லை என்றும் ஆக்கப்பூர்வமான பணிகளில் ஈடுபடவில்லை என்றும் கூறி தமிழக வெற்றிக் கழக படிவத்தை கிழித்து கூண்டோடு விலகியுள்ளனர். மேலும் கட்சியின் பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்தின் சொந்த ஊரான புதுச்சேரியில் இருந்து பலரும் வெளியேறியிருப்பது பெரும் பரபரப்பையும் அதிர்ச்சியையும் ஏற்படுத்தியிருக்கிறது.
தமிழக வெற்றி.